Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. I P L தான், கிரிக்கெட் தான். எஸ், இன்னும் ஒரு வாரம் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்சே உங்களுக்கு K K R versus R C B twenty second. அப்புறம் டுவெண்ட்டி தேர்டு வந்து எஸ்ஆர்ஹெச் வர்சஸ் ராஜஸ்தான் ராயல் மூணு மணிக்கு. நெக்ஸ்ட் மேட்ச் தான் நம்மளது C S K versus Mumbai Indians at Chepauk, மூணாவது match of I P L twenty twenty five. பதினஞ்சு main player missing, few matches விளையாட மாட்டாங்க ஸ்டார்டிங்லன்னு ஒரு வீடியோ காலில் ஆல்ரெடி போட்டோம். பார்க்காதவங்க பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் கொடுத்துருங்க. சில இது கரெக்டும் பண்ணாங்க, சில இது அவசரத்தில் தப்பாக சொல்லிட்டேன், சில பேரை கரெக்ட் பண்ணாங்க. Very good. And I'm also human human A I இல்லை நான், not a robot. So mistakes do happen. Correct பண்ண வரைக்கும் சந்தோஷம். எஸ், இதில் வந்து என்ன தெரியுதுன்னா, என் நம்ம வீடியோவை கீனாக வாட்ச் பண்ணுறீங்கன்னு தெரியுது. That's very good. ஒவ்வொரு இதுலையும் ஏதாவது என்ன அறியாமல் சொல்கிற தவறுகளை நீங்கள் கரெக்ட் பண்ணுறீங்களா? I'm happy for that. A, நானும் என்ன கரெக்ட் பண்ணிக்கிறேன். பி, உங்களுக்கு நிறைய நாலேஜ் இருக்குது about cricket. That's very good. Yes, right. சில பேர் வெறும் ஐபிஎல் ஒண்டி தான் பார்ப்பாங்க, டிவிலே பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க, இதுதான் நல்ல டீமு, அதான் கெட்ட டீமு, அவர் தான் பெரிய ஆல்ரவுண்டர், அப்படி இப்படிலாம். நம்ம அப்படி இல்லை, எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணிட்டு போவோம். ரைட், இப்போ என்ன பேச போகிறேன் நீ? அதான் ப்ரிவ்யூ வந்து பேசுறதுக்கு டைம் இருக்குது. ஏன்னா அடுத்த சனிக்கிழமை தான் மேட்ச், வெள்ளிக்கிழமை பேசலாம். ஏன்னா அப்போ தான் தெரியும் வெதர் கண்டிஷன் எப்படி, கிளைமேட் எப்படி, மழை வரப்போதா இல்லையா, பிச்சு எப்படி, எத்தனை ஓவர்சீஸ் பிளேயர் அரைவானாங்க, விஷயம் ஏதாவது இருக்கா, என்ன ப்ராப்ளம், புதுசாக என்னென்ன ரூல் வருது, எல்லாத்தையும் போட்டு ஒரு தடவை அன்றைக்கி பேசிக்கலாம். இப்போ கான்வே அண்ட் ரச்சின் ரவீந்திரா பற்றி பேச போகிறேன். ஏன் அதை பேச போகிறேன்னா, important element in winning a match, leave alone the trophy, is playing eleven. Playing லெவனில் யாரை நீங்கள் விளையாட வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹார்சஸ் ஃபார் கோர்சஸும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இப்போ ரோஹித் சர்மா பாருங்கள், ஃபிட்டாக இல்லை, நான் வந்து ஃபார்மில் இல்லைன்னு ஃபிஃப்த் டெஸ்ட்டு அவரே உட்காந்துட்டாரு. இது அவரே எல்லா பிளேயரும் அந்த மாதிரி டிசைட் பண்ண மாட்டாங்க. Nature captain will decide. Horses for courses very important. எனக்கு அவரை பிடிக்கும், ரொம்ப நாளாக இருக்கார், என்னப்பா பண்ணுறது அப்படிலாம் யோசிச்சிங்கன்னா எதிர்பார்க்குற ரிசல்ட் வராது. Work hard in the field. இப்போ சிஎஸ்கேட்ட இருக்க ஓவர்சீஸ் பிளேயர் தானே பேச போகிறேன். இப்போ ரச்சின் ரவீந்திராவா கான்வேயா யார் விளையாடணும்னு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறேன். உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். Opinion differs, it matters. Right. இல்லை சார், இவர் தான் விளையாடணும், எதுக்கு அவர், அவர் வேணாம் இவர் அப்படின்னு. ஏன்னா ரச்சின் ரவீந்திரா, கான்வே இவங்க ரெண்டு பேரில் ஒருத்தர் தான் ஓப்பன் பண்ண முடியும் வித் ருதுராஜ் கெய்க்வாட். காரணத்தோட சொல்கிறேன். சில பேர் சொல்லலாம் நம்பர் த்ரீல வரலாமே அவர் அப்படின்னு, அதுக்கும் சேர்த்து காரணம் சொல்கிறேன். இப்போ அதுக்கு முன்னாடி நம்ம எத்தனை பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியணும் ஓவர்சீஸ் ஸ்லாட். ஏன்னா பிளேயிங் லெவலில் நாலு தான் வச்சுக்கலாம். மொத்தம் நம்மகிட்ட இருக்கிறது ஏழு. கான்வே ஒன்று, ரச்சின் ரவீந்திரா, சாம் கரன், Jamie Overton, Noor Ahmad, Nathan Ellis Australian fast bowler and Pathirana. இந்த ஏழு பிளேயர் தான் நம்மகிட்ட இருக்காங்க. இது ஏழில் தான் நாலு விளையாடணும். ரைட், இப்போது coming to opening slot. Opening slot is very very important. Rohit Sharma பயங்கரமான ஓப்பனிங் கொடுத்ததுனால தான் நம்ம கப்பு ஜெயிக்க முடிஞ்சது. இப்போது அன்பீட்டனா சாம்பியன்ஸ் ட்ராஃபி, அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்டார்ட் கொடுத்துறாரு பார்த்தீங்களா ஃபாஸ்ட் பாலர் எடுத்தோன்னே, அதனால் டைம் கிடச்சது மிடில் ஆர்டருக்கு செட்டில் ஆகிறது. அதே மாதிரி தான் டி டுவெண்ட்டிலையும் start power play is very very important. புது பால் இருக்கும்போது ஃபிஃப்டி ஓவர்ஸான ஒரு இருபத்தஞ்சி ஓவர் இங்கே, இருபத்தஞ்சி ஓவர் அந்த எண்டு, புது ரெண்டு புது பால் இருக்கும். இது ஒரே பால் தான். ஸோ பால் பழசாகிறதுக்கு முன்னாடியோ வெட்டாகிறதுக்கு முன்னாடியோ சோ மெனி ஆஸ்பெக்ட் இருக்குது. அது ஃப்ளெமிங்க்கு தெரியும் என்னென்ன பார்க்கணுன்னு. அதனால் power play is very important. And Ruturaj Gaikwad captain, very good player. கண்டிப்பாக அவர் ஓப்பன் பண்ணுவார். இது நாள் வரைக்கும் கான்வே தான் ஓப்பன் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இப்போ நாலு பேர் தான் நீங்கள் விளையாட முடியுன்றதுனால கண்டிப்பாக பத்திரானா அண்ட் நூர் அஹமத் விளையாடி ஆகணும். ஸ்பெஷலி சேப்பாக்கில். சேப்பாக்கில் I will go with மூணு ஸ்பின்னர். அது பிளேயிங் லெவன் அப்புறம் எடுத்துகிட்டு வரேன். அதில் நூர் அஹமத் கண்டிப்பாக இருப்பார். வேறு உங்களுக்கு ஃபாஸ்ட் பாலிங் ஹெல்ப் பண்ணுறதுலையான நூர் அகமது தேவையில்லை, நூர் அஹமத் இதில் இருப்பார். ஸோ அதனால் பத்திரானா எல்லா மேட்சும் விளையாடி ஆகணும். அவங்களுக்கு தெரியும், death over specialist, toe breaker, யார்கர்லாம் பயங்கரமாக போடுவார். அவரும் இருப்பார், நூர் அகமது இருப்பார். சாம் கரன், ஜெமி ஓவர்டனில் ஒருத்தர் இருந்து தான் ஆகணும். ஏன்னா ஃபாஸ்ட் பாலிங் வேண்டிலே ஆல்ரவுண்டர் கேட்டகரியில் வருவாங்க. ஓப்பனில் இப்போ பாருங்கள், ரச்சின் இருக்கார், கான்வே இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஆறு பிளேயர் சொல்லிட்டேன். நேதன் எலிஸ் வேறு இருக்கார். ஸோ அதனால் நீங்கள் கான்வே, ரச்சின் ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ண வைக்கிறது கஷ்டம். ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணால் கெய்க்வாட் நம்பர் த்ரீ வரணும், அது ஒர்க் அவுட் ஆகாது. இவர் கூட ஒருத்தர் தான் ஓப்பன் பண்ணால் கான்வே நீங்கள் நம்பர் த்ரீ அமிச்சிங்கன்னா பவர் பிளேக்கு அப்புறம் ஃபீல்டு ஓப்பன் ஆகிடுச்சுன்னா அவரால் இங்கே ரீட் பிக் பிக் சிக்ஸஸ்லாம். Okay, will score sixty, seventy, eighty and all, hundred thirty, hundred forty அந்த மாதிரி ஸ்ட்ரைக் ரேட்டில். பட் நம்பர் த்ரீ டவுட்ஃபுல் தான். Rachin Ravindra can bat at number three, but நீங்கள் நாலு ஓவர்ஸஸ் இடிக்குதே. ஸோ கோ வித் ரச்சின் ரவீந்திரா என்ன கேட்டிங்கன்னா, my opinion. ஏன் அதை சொல்கிறேன்னா, நியூசிலாந்து ரச்சின் ரவீந்திரா தான் சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் யூஸ் பண்ணாங்க, கான்வே யூஸ் பண்ணல. அது கூட ட்ரை சீரிஸ் விளையாண்டாங்க அவங்க போன மாதம், சவுத் ஆஃப்ரிக்கா, பாகிஸ்தான், நியூசிலாந்து. ஒரு மேட்சுக்கு அப்புறம் மூஞ்சில் பால் பட்டுடுச்சு ரச்சினுக்கு, ரெஸ்ட் எடுத்தார். அப்போ தான் கான்வே விளையாட வச்சாங்க. அதுலேயே ஒரு ஸ்கோர் பண்ணார் ஒரு மேட்ச்சில் நைன்டி செவன். பட் அகைன் கன்சிஸ்டாக ஸ்கோர் பண்ணது ரச்சின் ரவீந்திரா தான். இந்த முடிஞ்சு போன சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஃபைனல் வரைக்கும் கொண்டு வந்ததுக்கு அவர் ஒரு மெயின் ரீசன். பங்களாதேஷ்க்கு எதிராக ஹண்ட்ரட் டுவெல் அடிச்சார். அப்புறம் சவுத் ஆஃப்ரிக்கா எதிராக செமி ஃபைனலில் அடிச்சார் ஹண்ட்ரட். எவ்வளோ இம்பார்ட்டன்ட் நாக் பாருங்கள், it's not easy. And இந்தியாவுக்கு எதிராக தேர்ட்டி செவன் அடிச்சார் ஃபைனலில். அவர் வந்து பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்தார், பார்த்துருப்பீங்க. அவுட் ஆகலன்னா எங்கே கொண்டு போயிருந்திருப்பார் ஸ்கோரை. Semi final hundred eight. So in form batsman, currently ஃபார்மில் இருக்கார், left hander, very attacking player. Conway கூட உங்களுக்கு வந்து சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள் நல்லா எடுப்பார், அப்பப்போ single. Rachin Ravindra can blast around, Travis Head மாதிரி டேக் the opposition. ஆறு ஓவர் அடிச்சு விட்டுங்க அறுபது எழுபதுன்னு எங்கப்பா எந்த கிரவுண்டுக்கு போனாலும். சி சேப்பாக்கில் ஸ்லோவாக தான் இருக்கும். ப்ரிவில் அந்த விஷயமா நிறைய பேசுகிறேன். ஸோ ரச்சின் ரவீந்திராவோ கான்வே உட்கார வச்சு ரச்சின் ரவீந்திரா யூஸ் பண்ணாதான் நீங்கள் மற்ற மூணு பேர் நடுவில் ஜெமி ஓவர்டனோ சாம் கரனோ கடைசியில் நூர் அஹமது அண்ட் பத்திரானா யூஸ் பண்ண. ஒரே குறிக்கோள் மேட்ச் ஜெயிக்கணும். ரோஹித் சர்மா வெளில உட்காரும் போது இவரே வெளில உட்காரக்கூடாது. இவர் ஒன்றும் முடியாது சொல்ல மாட்டார். நியூசிலாந்து மட்டும்தான் உலகத்தில் இருக்கிற அத்தனை டீமில் யார் கேப்டனாக இருந்தாலும் அவங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவாங்க. ஆமாம், நீங்கள் அது டிம் சவுதியாக இருக்கட்டும், மே மிச்சல் சாட்னராக இருக்கட்டும், இல்லைன்னா கேன் வில்லியம்சனோ, அதுக்கு முன்னாடி இந்த rose Taylor, Stephen Fleming, Martin Crowe, Jeff Crowe, John Wright, Richard Hadlee, அந்த காலத்துலேருந்து பார்த்துட்டு இருக்கேன் நான். டேனியல் விட்டோரி மறந்துட்டேன் பாருங்க. யாராக இருந்தாலும் அப்படியே நம்ம டீம் பண்ணு, கேப்டனே இல்லாமல் அமிச்சா கூட எல்லாரும் பர்ஃபார்ம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நியூசிலாந்து. ஸோ கான்வே கோச்சுப்பார் அதெல்லாம் கிடையாது, he will accept it. சரி, என்ன கேட்டால் ரச்சி அதுக்கும் மேலே இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. Rachin Ravindra is a very good bowler, more than a part time bowler. ஒன்றும் பார்ட் டைம் bowler கூட இல்லை அவர். He can bowl four overs also. Pitch help ஆச்சுன்னா சேப்பா கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் ரெண்டு ரெண்டு ஃபாஸ்ட் பாலரோட போனால் போதும். கான்வேனா ஒன் டைமென்ஷன் தான், தேவைப்பட்டால் கீப்பிங் பண்ணார், அவள் தான்.
கீப்பருக்கே நிறைய பேர் சொன்னீங்க ருத்ராஜே பண்ணுவார், நீங்கள் தோனி பண்ணலனா. தோனி கண்டிப்பாக கீப்பரை தான் விளையாடுவார். You will not like fielding deep mid விக்கெட்டில் போய் நில்லு, ஒருத்தர் அமிச்சார் அப்படி தான் வச்சிருவாங்க, அங்கே போய் நில்லு மிட் விக்கெட்டில் கிளம்பி அங்கே போய் தேர்ட் மேனில் நில்லு. கடைசியில் என்னாச்சு, நீ போய் பின்னாடி நின்ட்டாங்க பத்தாவது பொசிஷனில் குரூப்பில். அது மாதிரிலாம் ஆகாது. தோனி கீப்பிங் தான் பண்ணுவார். ஸோ அதனால ரச்சின் ரவீந்திரா is more utility player. இதுதான் என்னோட ஒப்பீனியன். நீங்கள் என்ன நினைக்கிறேன்? இன்ஃபார்ம், கரண்ட் ஃபார்ம், அதனால் சொல்கிறேன். And opinion differs, it matters. உங்களோட கருத்து ஏதாவது சொல்ல இன்னும் நிறைய வீடியோ வந்துகிட்டே இருக்கும் ஒன் பை ஒன். ஒரே பார்த்தா like, comment, share and subscribe. சந்திக்க. Thank you so much.